ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். ஸ்வீட்டான keasri, உளுந்த vadai, idly, நல்ல சூப்பரான ஒரு நெய் ரோஸ்ட், அதுக்கு சைடிஷாக சட்னி, சாம்பார், இதெல்லாம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட்டு டிஃபன் சாம்பாருக்கு பருப்பு வேக வச்சு எடுத்துக்கலாம். அதுக்கு முதல்ல நான் ஒரு 1.25 கப் அளவுக்கு துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். துவரம்பருப்பை நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. ஒரு 3 to 4 times நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சுத்தமான தண்ணி விட்டு அதில் ஒரே ஒரு ஸ்பூன் விளக்கெண்ணெய் விட்டுருக்கேங்க. விளக்கெண்ணெய் சேர்த்து வேக வைக்கும்போது பருப்பு நல்லா சாஃப்டாக மலர்ந்து வரும். அதுக்காக தான் சேர்க்குறோம். இதோட நீங்கள் விருப்பப்பட்டால் பெருங்காயமும் சேர்த்துக்கலாம். இப்போ இதோட கட் பண்ணி வச்ச 2 கேரட் ஆட் பண்ணியிருக்கேங்க. ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி வச்சுருக்கேன். எல்லாத்தையும் சேர்த்து இப்போ நம்ம குக்கரில் ஒரு 3 விசில் விட்டு எடுத்துக்கலாம். இன்னொரு ஸ்டவ்வில் keasri செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு பேன் அடுப்பில் வச்சு முதல்ல ஒரே ஒரு கப் அளவுக்கு ரவை சேர்த்துருக்கேன். ரவையை நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ண போகிறோம். ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து ரவையை வறுத்திங்கன்னா நல்லா ஸ்மெல்லு சூப்பராக இருக்கும். ரவையும் நல்லா உதிரி உதிரியாக டேஸ்டியாக கிடைக்குங்க. அதுக்கு தான் வறுத்துக்கலாம். ரவை கலர் சேஞ்ச் ஆகிடக்கூடாது. ரவை நல்லா சூடு ஏறணுங்க. ஒன்றோட ஒன்று நல்லா ஒட்டாத மாதிரி ரவை பிரிஞ்சு வரணும். அதுதான் கரெக்டான பதம். பாருங்கள், மிதமான தீயில் வச்சே வறுத்துக்கலாம். இந்த அளவுக்கு ரவை வறுபட்டால் போதும். இப்போ இதை நம்ம தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அதே கடாயை ஸ்டவ்வில் வச்சு 1 கப் ரவைக்கு 3 கப் தண்ணி சேர்த்துருக்கேங்க. நீங்கள் எந்த கப்பில் ரவை எடுத்தீங்களோ அதே கப்பில் 3 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 3 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டேன். இதோட ஃபுட் கலர் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு விருப்பப்பட்டால் ஃபுட் கலர் ஆட் பண்ணிக்கோங்க. நான் keasri கலர் கொஞ்சோண்டு ஆட் பண்ணியிருக்கேன். அது நல்லா கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம இன்னொரு ஸ்டவ்வில் idly ஊற்றி வச்சிடலாங்க. idly வேகட்டும். idly பாத்திரத்தில் நல்லா தண்ணியை காய வச்சுருக்கேங்க. இப்போ நம்ம idly இலை ஒவ்வொன்றா ஊற்றி வச்சுக்கலாம். இதே மாதிரி நம்ம சேனலில் ராகி idly, சிறுதானிய dosai ன்னு dosai வெரைட்டிஸ் நிறையா அப்லோட் பண்ணியிருக்கேங்க. ஃப்ரீ டைமில் மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இப்போ idly ஊற்றி வச்சாச்சு. அது ஒரு பக்கம் வேகட்டும். இந்த பக்கம் கேசரிக்கு தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம வறுத்து வச்ச ரவையை ஆட் பண்ணிக்கலாம். ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ரவையை சேர்த்துக்கலாம்.
கைவிடாமல் கொஞ்ச நேரம் கலரிக்கிட்டே இருக்கணும். அந்த ரவை நம்ம தண்ணியை ஃபுல்லாக அப்படியே அப்சர்வ் பண்ணிடும். கட்டிகள் விழாதவாறு நம்ம இந்த மாதிரி கிண்டிக்கிட்டே இருக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி பபுள்ஸ் வர ஆரம்பித்தோடனே ரவை நல்லா வெந்து வந்துடும். பாருங்கள், இப்போ நல்லா கொஞ்சம் திக்காயிருச்சு. இந்த ஸ்டேஜில் இதுக்கு மேலே குழையாமல் இருக்கணுங்கிறதுக்காக வாசனை இல்லாத எண்ணெய் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேங்க. இந்த எண்ணெய் சேர்க்கும்போது ரவை நல்லா குழையாமல் இருக்கும், அதுக்காக தான் சேர்க்குறோம். கல்யாண வீடுகளில் கிடைக்கிற மாதிரி அதே டெக்ஸ்டரில் கிடைக்குங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ரவை நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம சுகர் ஆட் பண்ண போகிறோம். 1 கப் ரவைக்கு 1.25 கப் சுகர் தாராளமாக போதுங்க. உங்களுக்கு இன்னும் தித்திப்பாக வேணும்னா நீங்கள் 1.5 கப் கூட சேர்த்துக்கலாம். நான் 1.25 கப் எடுத்திருக்கேன். இப்போது நம்ம சுகர் சேர்த்த உடனேயும் மறுபடியும் கொஞ்சம் ரவை நீர்த்து வரும். சுகரோட பச்சை வாசனை போகிற வரையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். உங்களுக்கு தித்திப்பாக வேணும்னா நீங்கள் சுகர் கூட கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாங்க. ஆனால் இந்த அளவே போதுமானதாக இருக்கும். பாருங்கள், இப்போ கொஞ்சம் நீர்த்து வந்துக்கிட்டு இருக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம கட்டி விழாதவாறு நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் நெய் வேணும்னா கொஞ்சம் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. பிகினர்ஸ் கூட ஈஸியாக செஞ்சிடலாம். கொஞ்சமாக ட்ரை பண்ணும்போது ஈஸியாக டேஸ்டியாக வந்துடுங்க. மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பரான சுவையான அட்டகாசமான keasri ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க. இப்போ நம்ம இன்னொரு பேனில் முந்திரி பருப்பு வறுத்து எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுருக்கேன். 1 டீஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேங்க. உங்களுக்கு விருப்பப்பட்ட அளவு முந்திரி ஆட் பண்ணிக்கலாம். முந்திரி நல்லா வறுபட்ட உடனேயுமே அதை நம்ம கேசரியில் சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், முந்திரி கலர் சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ சூப்பரான சுவையான டேஸ்டியான ரவா keasri அட்டகாசமாக தயாராகிருச்சு. அவ்வளோதாங்க. எண்ணெயும் நெய்யும் நல்லா மிதக்கிற அளவுக்கு பார்க்கவே நாக்கில் எச்சி ஊறுங்க. அந்த அளவுக்கு keasri சூப்பராக தயாராகிருச்சு. இதை நீங்கள் வாயில் வச்சிங்கன்னா அப்படியே அல்வா மாதிரி உள்ளே போயிருங்க. குழந்தைங்களுக்கெல்லாம் இந்த ஸ்வீட் ரொம்பவே பிடிக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
அடுத்ததாக நம்ம சாம்பார் வைக்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தை ஸ்டவ்வில் வச்சுக்கலாம். அந்த பாத்திரத்தில் 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் நல்லா ஹீட் ஆன உடனேயும் ஒரு 10-15 சின்ன வெங்காயம் வச்சுருக்கேங்க, உரித்து வச்சுருக்கேன். அதை நம்ம சேர்த்துக்கலாம். டிஃபன் சாம்பாருக்கு சின்ன வெங்காயம் இல்லாதவங்க பல்லாரி வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். அதோட 2 பச்சை மிளகாயை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ ஒரு 3 கத்திரிக்காயை ரஃப்பாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துருக்கேங்க. உங்களுக்கு விருப்பப்பட்ட காய்கறிகள் எதுனாலும் சேர்த்துக்கலாம். வெங்காயமும் கத்திரிக்காயும் நல்லா கொஞ்சம் வதங்கி கலர் சேஞ்ச் ஆகுமே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வீட்டில் அரைச்ச சாம்பார் பொடி ஆட் பண்ணிக்கிறேங்க. இந்த சாம்பார் பொடியும் அந்த எண்ணெயில் லேசாக வதங்கும் போது நல்லா கமகமன் சாம்பாரோட வாசம் அப்போவே வர ஆரம்பிச்சிரும். இந்த சாம்பார் பொடியோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், வீட்டிலே எப்படி செய்கிறதுன்னு மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இப்போ காய்க்கு தேவையான அளவு தண்ணி விட்டு மூடி போட்டு வேக வச்சிடலாம். இந்த பக்கம் பருப்பு கேரட் நல்லா வெந்து வந்துருச்சு. ஒரு 4 தக்காளி எடுத்து மிக்சி ஜாரில் அடித்து வச்சுக்கிறேங்க. நம்ம தக்காளியை சாம்பாரில் போட்டோம்னா குழந்தைங்க பறக்கி பறக்கி தூக்கி எறிஞ்சிருவாங்க இல்லையா, அதனால் இந்த மாதிரி நான் பேஸ்ட் மாதிரி அரைச்சி வச்சுக்கிருவேன். காய் நல்லா வெந்த உடனேயும் நம்ம வேக வச்ச பருப்பை உள்ளே ஆட் பண்ணிடலாம். கேரட்டும் பருப்பையும் உள்ளே சேர்த்தாச்சு. சாம்பாருக்கு தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுக்கோங்க. சாம்பார் நல்லா கொதிக்கட்டும். இப்போ நம்ம வடைக்கு உளுந்தம்பருப்பை அரைக்க போகிறோம். முழு உளுந்தை ஒரு 3/4 மணி நேரமாக தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேங்க. இப்போ தண்ணியை வடிகட்டிட்டு நம்ம மிக்சி ஜாரில் உளுந்தம்பருப்பை சேர்த்துக்கலாம். உளுந்தில் தண்ணி ரொம்ப இருக்கக்கூடாதுங்க. வடைக்கு அரைக்கும்போது தண்ணியை லேசாக தெளித்து தெளித்து தான் அரைக்கணும். நான் ஒரு 2 பேட்சாக உளுந்தம்பருப்பை அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், இந்த அளவுக்கு மாவு கெட்டியாக இருக்கணும், அப்போ தான் எண்ணெய் குடிக்காது. சாம்பார் இந்த பக்கம் நல்லா கொதித்து வரவும் நம்ம அரைச்சி வச்ச தக்காளியை சேர்த்துக்கலாம். இப்போ கையோட தேங்காய் சட்னியும் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேங்க. அரை மூடி தேங்காய், 4 பச்சை மிளகா, 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொரிகடலை, 4 பல் பூண்டு, ஒரு கொத்து கருவேப்பிலை, 2 மல்லி இலை, இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம தேங்காய் சட்னி ரெடி பண்ண போகிறோம். அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், இப்போ சூப்பராக தேங்காய் சட்னியும் தயாராகிருச்சு. சாம்பாருக்கு தாளிதம் விட்டுறலாங்க. 2 டேபிள் ஸ்பூன் ஆயில கடுகு, சீரகம், பெருங்காயத்தூள், கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்து சாம்பாரில் தாளித்து விட்டுறலாம். பெருங்காயத்தூள் கடைசியாக சேர்த்திங்கன்னா தாங்க சாம்பார் மணக்க மணக்க டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். பாருங்கள், டிஃபன் சாம்பார் அட்டகாசமாக தயாராகிருச்சு.
இப்போ நம்ம வடைக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து மாவை நல்லா கையால் இந்த மாதிரி கலந்து விட்டு வச்சுக்கோங்க. இப்படி நீங்கள் கையால் அடிக்கும்போது மாவு நல்லா ப்ளஃபியாக வரும். நீங்கள் விஸ்கு இருந்தால் விஸ்கிட்ட கூட இந்த மாதிரி அடித்து வச்சுக்கலாம். இதோட ஒரு 10 மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், 2 பச்சை மிளகாயை பொடியாக கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்ச வெங்காயம் இது எல்லாத்தையும் நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை, மல்லி இலை, இது எல்லாத்தையும் நல்லா கையில் கலந்து விட்டுட்டு இப்போ vadai போட ஆரம்பிச்சிடலாங்க. அந்த பக்கம் எண்ணெயை காய வச்சாச்சு. இப்போ கையை நல்லா தண்ணியில் நனைச்சிட்டு தண்ணியை தொட்டு தொட்டு போட்டோம்னா vadai சூப்பராக வரும். அதிகமாக எண்ணெய் இழுக்காது. பாருங்கள், ஃபஸ்ட்டு போடுறவங்களுக்கு ஒரு vadai 2 vadai கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி தெரியும். அடுத்து போட போட அப்படியே ஈஸியாக வந்துடுங்க. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். வடையும் அட்டகாசமாக தயாராகிருச்சு. ஒரு பக்கம் வெந்ததும் அப்படியே திருப்பி விட்டு நல்லா 2 பக்கமும் வேக விட்டு வடையை எடுத்துடலாங்க. பாருங்கள், நல்லா செவக்க செவக்க சூப்பரான உளுந்த vadai, எண்ணெய் குடிக்காத உளுந்த vadai அட்டகாசமாக தயாராகிருச்சு. இப்போ நம்ம சைட் பை சைடில் நெய் ரோஸ்ட்டும் ஊற்றிக்கலாம். dosai பிரியர்கள் இருக்கிற வீட்டில் dosai இல்லாமல் எப்படிங்க, கண்டிப்பாக நெய் ரோஸ்ட்டு கேட்பாங்க. அதனால் தோசையும் சைடில் ஊற்றியாச்சு. இதை அதே idly மாவில் தாங்க ஊற்றினேன். dosai சூப்பராக வரும். வாங்க இப்போ சர்வ் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு நம்ம செஞ்ச சூப்பரான டேஸ்டியான keasri, அதோட உளுந்து vadai, சூப்பரான idly, மல்லிகைப்பூ மாதிரி இட்லிங்க, மணக்க மணக்க நெய் ரோஸ்ட், சட்னி, சாம்பார். இந்த மாதிரி ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டை நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்கள் வீட்டில் யாருங்க வேண்டான்னு சொல்லுவாங்க? குழந்தைங்க மொத ஆளாக விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்ன அளவுகளில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.